வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலம் அறியாவல். இன்றைக்கி மூணு புள்ளி சந்து புள்ளி ரெண்டில் நிறுத்துகிற ஒரு பேர்ட்ஸ் நடுவில் வர மாதிரியும் அவுட்டரில் லோட்டஸ் டிசைன் வர மாதிரியும் தான் கோலம் போட்டிருக்கோம் இன்றைக்கி. ஃப்ளார் டிசைனு இது எப்படி இருந்துச்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் போடாதவங்க லைக் போட்டுடுங்க. நேற்று வந்து நம்ம கமெண்ட் வாசிக்கல, டீச் பண்ணோம், எக்ஸ்பிளைன் பண்ணோம் கோலத்தை பற்றி. இன்றைக்கி நம்ம கமெண்ட்டை வாசிச்சுட்டு அப்படியே நடு நடுவில் முடிஞ்சால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த கோலத்தை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஏன்னா நேற்று கமெண்ட் வாசிங்கன்னு கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தீங்க, இப்படி டீச் பண்ணுறதும் பிடிச்சிருக்கணும் சொல்லியிருந்தீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டையுமே பண்ணுறேன். ஆனால் எல்லாரோடைய கமெண்ட்டையும் என்னால் இப்போ வாசிக்க முடிய மாட்டேங்குதுங்க, நேரம் பற்ற மாட்டேங்குது. அதனால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாசிச்சிடலாம். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்டில் காதையும் வைங்க. நேற்று போட்ட கோலத்துலேருந்து அப்படியே வரலாம். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் அதுக்கு முன்னாடி போட்ட கமெண்ட்டையும் பார்க்கலாம். முதலாவது கமெண்ட்டாக பிரேமலதா சிஸ்டர் தான் வெரி க்யூட் மேடம் சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி டீச் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. Thank you sister, thank you so much. உங்களுக்கு அது நான் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சுதா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம ஜமுனா ஜன்னி சிஸ்டர் தான் உங்கள் கோலம் என்றால் தனி அழகுதான் சகோதரின்னு சொல்லி நிறைய ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருந்தாங்க. Thank you sister, thank you so much. Rathina's Karaikudi special super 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 amazing சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து இண்டிபெண்டன்ஸ் டே கோலத்துக்கு ரெண்டு ஃப்ளாகை வந்து மயில் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த கோலத்துக்கு. நன்றிங்க, நன்றி. எஸ் கலா அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் க்யூட் அண்ட் நைஸ் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி தள்ளியிருக்காங்க நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கு. தேங்க்யூங்க. முத்துலக்ஷ்மி அவங்க ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல் சிஸ்டர்னு சொல்லி ஒரு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நேற்று போட்ட கோலத்துக்கு தான். அடுத்ததாக வனிதா அவங்க ஐடியிலேருந்து ஒரு ஹார்ட்டும் சூப்பரும் கொடுத்துருக்காங்க நம்ம அழகிய பூக்கோளம் கோலத்துக்கு. தேங்க்யூங்க. அதே கோலத்துக்கு தான் சண்முகக்கனி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக விஜய் சிவா அவங்க ஐடியிலேருந்து வெரி பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அவங்களே தான் கமெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. Okay sister, thank you, thank you so much. நம்ம மதியரசி மணி அவங்க ஐடியிலேருந்து தான் சிஸ்டர் இரண்டு நாளாக உங்கள் குரலையும் கோலத்தையும் கேட்காமலும் பார்க்காமலும் ஏமாற்றமாகிவிட்டேன். தினமும் தயவு செய்து உங்கள் தரிசனம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஸ்மைல் பண்ணிட்டு நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Okay sister, okay, thank you. அடுத்ததாக நம்ம தனலட்சுமி சிஸ்டர் அவங்க ஐடியிலேருந்து தான் நைஸ் ரங்கோலின்னு சொல்லி மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க நம்ம யூனிக் ரங்கோலிக்கு. தேங்க்யூங்க, thank you so much. அவங்களே தான் சங்குப்பூ கோலம் சொல்லும் விதம் மிக அருமை சூப்பர்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்ததாக பிரேமா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம மூணு ஹார்ட் போட்டு மயில் மூணு போட்டிருப்போம். த்ரீ டாட்ஸ் ஈஸி பீகாக் ரங்கோலின்னு சொல்லி அந்த கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Next comment Vani மோகன் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி மூணு ஹார்ட் கொடுத்துருக்காங்க நம்ம யூனிக் ரங்கோலிக்கு. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம சுதா சிஸ்டர் வந்துட்டாங்க. Very nice sister, so beautiful சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் அள்ளி கொடுத்துருக்காங்க நம்ம கடைசியாக போட்ட கோலத்துக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Sivamani அவங்க ஐடியிலேருந்து பேக்ரவுண்ட் பிளாக்காக இருந்தால் இன்னும் கிளியராக தெரியும் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க தெரியும் தான், ஆனால் எனக்கு பே பேக்ரவுண்ட் பிளாக்காக ஃப்ளோர் இல்லை, அதனால நான் இப்படியே போட்டுட்ருக்கேன். பார்ப்போம், வாய்ப்பு இருந்தால் அந்த மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணலாம். ஓகேங்க, தேங்க்யூங்க, உங்கள் கமெண்ட்க்கு ரொம்ப நன்றி. நம்ம அருணகிரி அவங்க ஐடியிலேருந்து கீதாலட்சுமி சிஸ்டர் தான் செம்ம சூப்பர் கலர்ஃபுல் கோலம்னு சொல்லி ஹார்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Shanmugam Deivanayaki அம்மா தான் அஞ்சு ஹார்ட் கொடுத்துட்டு சூப்பர்மான்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூங்க, தேங்க்யூங்கம்மா, thank you so much. Rathina's Karaikudi special உண்மையிலேயே செம்ம செம்ம செம்மன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூம்மா, thank you so much. Siva Revathi அவங்க ஐடியிலேருந்து கோலம் அருமை, கோலம் பற்றி சொல்லுவது பிடித்துள்ளதுன்னு சொல்லியும் ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இது எல்லாமே நம்ம நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தாங்க. அடுத்ததாக நம்ம பாப்புலரில் இருக்கு இல்லைங்களா மயில் கோலம், அதுக்கான கமெண்ட் சூர்யா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. இந்த கோலம் பார்த்தீங்களா, நடுவில் ஒரு வட்டம் போட்டு தான் ஆரம்பித்தோம். நம்ம எவ்வளோ பெருசு வேணால் போட்டுகிட்டே போயிட்டே இருக்கலாம். நடுவில் ஒரு பேர்ட்ஸ் டிசைனை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அப்படியே ஒரு டாட்ஸ் வச்சு ஒரு ஃப்ளார் முடிச்சுட்டு அடுத்தடுத்த ஒரு சர்க்கிளை போட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டோம். இன்றைக்கி கலர் கொடுக்கலைங்க, காவியும் ஒயிட்லேயுமே முடிச்சிட்டேன். நடுவில் ரொம்ப கேப்பாக இருக்கிற இடத்துல காவி கலர் கொடுத்துருக்கேன். அடுத்தது தாமரையுமே அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் தாமரையும் ஃபில் பண்ணேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த கோலம் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில், கொஞ்சம் பெரிய டிசைனாக இருக்கனால க்ளோஸ்அப்பில் வரல, கொஞ்சம் தூரமாக பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. உங்கள் வீட்டு வாசலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே இன்னும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஆசைப்பட்டு பெருசு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக என்னோடய ஃப்ளோருக்கு இது இன்னும் சின்னதாக போட்டால் தான் இன்னும் க்ளோஸ்அப்பில் காமிக்க முடியும். ஓகேங்க, நம்ம அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துட்டே வரலாம். நீங்கள் கோலத்தை பார்த்துட்டே வாங்க. பிரவீன்ராஜ் அவங்க ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நாலு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. விமலா ராஜன் அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி நம்ம அழகிய பூக்கோளத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you, thank you so much. அடுத்ததாக நம்ம ஜமுனா ஜென்னி சிஸ்டர் தான், நான் எங்கள் வீட்டு வாசலில் இன்று இந்த கோலம் போட்டேன், எனக்கு சரியாக வரலன்னு சொல்லியிருந்தாங்க. நோட்டில் போட்டு பார்த்துட்டு போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். போட்டு பார்க்குறப்போ அழகாக வந்துச்சு சிஸ்டர், அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லியிருந்தாங்க.
விடுங்க, பரவாயில்ல விடுங்க, ஒரு நாள் தான் வரல. மறுபடியும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியாக போட்டு பார்த்துடலாம். இன்னொரு நாள் ட்ரை பண்ணுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? அடுத்ததாக அவங்களுமே வந்து கமெண்ட்ஸ் வந்து படிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. Okay sister, okay, thank you. Rajeswari Senthil அவங்க அடியிலேருந்து ரெண்டு ஹார்ட்டும் தம்ஸ்அப்பும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Padmavathi அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம ரெண்டு கோலத்துக்கு முன்னாடி ஒரு மயில் கோலம் போட்டோம் இல்லையா, மூணு மைல் வர மாதிரி அந்த கோலத்துக்கான கமெண்ட். தேங்க்யூங்க, thank you so much. அதுக்குள்ளே கோலம் முடிஞ்சிச்சுங்க. கமெண்ட் கொஞ்சம் தான் வாசிக்க முடிஞ்சுது, கோலம் முடிஞ்சாச்சு. எப்படி இருந்துச்சு இந்த கோலம், உங்களுக்கு பிடிச்சதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நடுவில் உங்களுக்கு பேர்ட்ஸ் வ டிசைன் வரல, பேர்ட் டிசைன் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃப்ளாரோ இல்லை ஸ்வஸ்டிக்கோ இல்லை டாட்ஸோ வச்சு கூட நீங்கள் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளை வெள்ளிக்கிழமைக்கு இந்த கோலத்தை போட்டு உங்கள் வீட்டு வாசலையும் அழகுபடுத்துங்க. நன்றி, வணக்கம்.